வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷில் யூஸ் பண்ண 5 ரூபா நோட்டு தாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் காலகட்டத்தில் 1938லேருந்து 44 வரை பார்த்திங்கன்னா இந்த நோட்டை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் 5 ரூபாலே இன்னொரு நோட்டை அடிச்சிருப்பாங்க. ஜார்ஜ் 6 காலகட்டத்தில் இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷில் கடைசி இளவரசர். அதாவது ஆறாம் மன்னர் அவரோட ஆட்சி காலகட்டத்தில் அவர் ஃபோட்டோ போட்டு அடித்து இந்த நோட்டை வெளியிட்டிருப்பாங்க. 5 ரூபா நோட்டு இதோட கலரே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கலராக இருக்குது. ஜேபி டெய்லர் கையெழுத்து போட்டிருக்காருங்க. நம்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான நம்பராக தான் இருக்குது. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷன் தான் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த நோட்லாம் இந்த மாதிரி டேமேஜ் இல்லாமல் அழுக்குப்படியாமல் பார்க்குறதே பெரிய விஷயந்தான். இந்த நோட்டு நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸு தான் கொடுத்துருக்கேன். யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலும் சரி கண்டிப்பாக ஜிபே பண்ணுங்கள், கொரியர் பண்ணி வைக்கிறேன். சேனலை மட்டும் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக வந்து சேரும். இந்த மாதிரி பிரிட்டிஷ் நோட்லாம் கலெக்ஷன் பண்ணுறாங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோம். அடுத்தடுத்த வீடியோவை பார்க்குறதா நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.